Cook with Comali season 6 நிகழ்ச்சியில இனிமே மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வரமாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இது எந்த அளவுக்கு உண்மை, ஏன் இப்படி ஒரு செய்தி போயிட்டு இருக்கு, இதுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட நம்பர் 1 ஹிட் ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட சீசன் 6 ஸ்டார்ட் ஆகி இப்போ இறுதி கட்டத்தை நோக்கி ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில வாரத்துல இந்த நிகழ்ச்சி முடிவுக்கு வரப்போற நிலையில திடீர்னு இந்த நிகழ்ச்சியில இனி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஜட்ஜா வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி லாஸ்ட் எபிசோட்ல மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் வரல. அது மட்டும் இல்லாம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை இந்த நிகழ்ச்சி விட்டு விலக்கிட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ரீசெண்டா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் மேல ஜாய் கிரிசல்டா தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க. ஆனா அதை பத்தி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் எதுவுமே சொல்லாம தொடர்ந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வந்து அவர் பாட்டுக்கு ஜட்ஜ் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த நிலையில இப்போ இந்த சம்பவம்னாலதான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வரல அப்படின்ற மாதிரியும் அவர் இனிமே இந்த நிகழ்ச்சியில வர வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் இதை எதை பத்தியுமே கவலைப்படாம அவர் இன்ஸ்டாகிராம்ல ஹாப்பியா போஸ்ட் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு இந்த வாரம் அவரோட பர்சனல் ரீசன்னால மட்டும் தான் வரல அப்படின்ற மாதிரியும் அவரு அடுத்தடுத்த எபிசோட்ல வருவாரு அப்படின்னு சில செய்திகள் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தரப்புல இருந்து வெளியாகிருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை பத்தி போயிட்டு இருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.